Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ப்ளவுஸ் மார்க்கிங் அண்ட் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம் ஒரு ப்ளவுஸ் எப்படி அளவெடுக்கிறது, இன்ச் டேப் வச்சு அளவெடுக்கிறது எப்படின்றத நம்ம போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க நம்ம வீடியோவில் போய் பார்த்துட்டு வாங்க. லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மெஷர்மெண்ட்ஸை வச்சு நம்ம எப்படி ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து அந்த அளவுகள் என்னென்ன அப்படின்றத நான் நோட் பண்ணி காட்டுறேன். நம்ம எடுத்திருக்க இந்த அளவுகளை வச்சு நம்ம எப்படி ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே வந்து ப்ளவுஸை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அதாவது கிளாத்தை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த கரை பகுதி மாதிரி இருக்கும், அது வந்து ஆப்போசிட் மா இருக்கிற மாதிரியும், ஃபோல்டு பண்ணியிருக்கோம்ல மடிப்பு பகுதி, அந்த மடிப்பு வந்து நம்ம பக்கம், நம்ம எந்த பக்கம் இருக்கோமோ அந்த பக்கம் இருக்கிற மாதிரியும் வச்சுக்கோங்க. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் பண்ணும்போது அன்ஈவனாக கட் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ அதையும் நான் மார்க் பண்ணி ஈவனாக வச்சு ஒரு லைன் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நார்மல் ப்ளவுஸ். நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னாவே கீழே வந்து ஒன்றரை இன்ச்சில் வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஒன்றரை இன்ச் எதுக்காக அப்படின்னா இடுப்பு பகுதியில் வந்து நம்ம பின்னாடி வந்து மடித்து தைச்சிருப்பாங்க இல்லையா, அந்த அதுக்காக தான் இந்த ஒன்றரை இன்ச்சு. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு கா ஒரு அரை இன்ச் அளவில் மடிச்சுட்டு மறுபடியும் ஒரு ஒரு இன்ச்சில் ஃபோல்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்காக நான் ஒன்றரை இன்ச் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்த்த அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸோட ஹைட்டு ஹைட் எவ்வளோ பார்த்தோம், பதினொன்றரை இன்ச்சு பார்த்தோம். ஸோ பதினொன்றரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரெண்டையுமே நோட் பண்ணி காட்டுறேன். பதினொன்றரை இன்ச்சு வந்து ரெடி அளவு, மேலே ஒரு அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணுறது எதுக்காக அப்படின்னா ஷோல்டர் ஜாயினிங்காக. ஸோ அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நான் அதே வந்து ரெண்டு இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். ரெண்டு இடத்துல எதுக்காக மார்க் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம ஸ்கேலை வச்சுட்டு லைன் போடுறப்போ நம்ம கிராஸாக போட்டுருவோம். இதே வந்து எல் ஷேப்பில் இருக்கிற ஸ்கேலாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஸோ நார்மலாக இருக்கிற ஸ்கேலை வச்சுட்டு போடும்போது ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டு இடத்துல மார்க் மார்க் பண்ணுறது தப்பு கிடையாது. ஸோ மார்க் பண்ணிவிட்டு ரெண்டையுமே காட்டுறேன் பாருங்கள். அதாவது ரெடி அளவு பதினொன்றரை இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு ஷோல்டர் ஜாயினிங்காக உள்ளதையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அது தனியாக தெரிகிற மாதிரியே வச்சுருக்கேன். அந்த மேலே போட்டிருக்க சின்ன இது வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக உள்ளது. நெக்ஸ்ட் வந்து கழுத்து அகலம். கழுத்து அகலம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தைச்சதுக்கப்புறம் எவ்வளோ இருந்து எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தோம், ரெண்டரை இன்ச்சு இருந்துச்சு. ஸோ அந்த ரெண்டரை இன்ச்சில் நான் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் முன்னாடி ஒரு கால் இன்ச்சில் வந்து ஒரு மார்க் வச்சுக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம இதில் தான் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம் ப்ளவுஸை. தைச்சதுக்கு அப்புறமா தான் நமக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு வருது. ஸோ முன்னாடி ஒரு கால் இன்ச்சு தள்ளியே நான் மார்க் பண்ணியிருக்கேன். அப்போனா நான் ரெண்டே கால் இன்ச்சில் வந்து நான் வந்து லைன் போட்டு எடுக்க போகிறேன். ரெண்டே கால் இன்ச்சில் நம்ம லைன் போட்டோம் அப்படின்னா நம்ம தைச்சிட்டு கிராஸில் நாச் கொடுத்து நம்ம திருப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொடுக்கும்போது ரெண்டரை இன்ச்சுக்கு போயிடும். ஸோ அதனால தான் நான் ரெண்டே கால் இன்ச்சில் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது ரெண்டரை இன்ச்சை மார்க் பண்ணி முன்னாடி கூடி ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டர் மெஷர்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு. ஸோ அந்த இதுலேருந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அரை இன்ச்சு. அரை இன்ச்சு எதுக்காகனா ஸ்லீவ் ஜாயினிங்காக. ஸோ அந்த கால் இன்ச்சு அரை இன்ச்சு எந்த பக்கம் விடுறோன்றதை பார்த்துக்கோங்க. நம்ம ரெண்டரை இன்ச்சு ஷோல்டர் ஜாயினிங், அதுக்கு அடுத்தது அரை இன்ச் வந்து ஸ்லீவ் ஜாயினிங்காக. நெக்ஸ்ட்டு வந்து மேலே ரெண்டே கால் இன்ச்சு வச்சோம் இல்லையா, அதே ரெண்டே கால் இன்ச்சில் நான் கீழேயும் வச்சு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இது எதுக்காகனா பேக் நெக்குக்காக தான். ஸோ பேக் நெக்கோட ஹைட்டு நம்ம பேக் நெக் எவ்வளோன்னு பார்த்தோம். நான் ஷோல்டர் ஜாயினிங் எடுக்கலை, நான் ஏன்னா எடுத்தது ரெடி அளவு தான். நம்ம வந்து ஆறு இன்ச்சு, அதாவது சிக்ஸ் இன்ச்சஸ் வந்து நம்ம பேக் பேக் நெக்குக்காக மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த ஆறு இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் நான் என்ன பண்ணேன்னா மேலே ஒரு கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். இந்த கால் இன்ச்சு மேலே ஏற்றி ஏன் மார்க் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம ஷோல்டர் ஜா ஜாயின் பண்ணுறதுக்கு சொன்னோம்ல, கழுத்து அகலம் வந்து கால் இன்ச்சு முன்னாடி தள்ளி வச்சுருக்கோம்ல, அதே மாதிரி தான் கீழேயும் ஒரு கால் இன்ச்சு மேலே அஞ்சே முக்கால்லையே நான் வந்து ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அஞ்சே முக்காலில் மார்க் பண்ணுறது எதுக்காகனா, அப்போ கரெக்டாக ரெடி அளவு ஆறு இன்ச்சு வந்துடும். நம்ம கால் இன்ச்சில் அடித்து திருப்பினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சில் கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போ உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பதினொன்றரை இன்ச்சு நம்ம ப்ளவுஸோட ஹைட்டு, ஆறு இன்ச்சு வந்து நமக்கு ப்ளவுஸோட நெக்கு. ஸோ அதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேலே வந்து மார்க் பண்ணோம்ல, கால் இன்ச்சு வந்து அந்த தையலுக்காக ப்ளஸ் ரெண்டரை இன்ச்சு நம்ம மேலே எடுத்த அப்போ அந்த அளவில் ரெண்டு இடத்துல நான் மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா ரெண்டு இடத்துல மார்க் பண்ணுங்கள், இல்லைன்னா நம்ம அந்த இடத்துல எவ்வளோவில் மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவை அப்படியே எடுத்து கீழே மார்க் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஒரு கால் இன்ச்சு, அப்புறம் ரெண்டரை இன்ச்சு, அப்புறம் அரை இன்ச்சு, இந்த இதை மார்க் பண்ணி நான் வந்து கீழேயும் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு தேவையில்லை. இது எதுக்காக அப்படின்னா அந்த லைன் ஸ்ட்ரைட்டாக வரணுன்றதுக்காக தான். ஸோ ஸ்ட்ரைட்டாக ஸ்கேலை வச்சுட்டு நீங்கள் லைன் போட்டிங்கன்னாவே பிரச்சனை இல்லை. ஸோ மேலே அந்த அரை இன்ச்சு தையலுக்காக விட்டதுக்கப்புறம் ஒரு லைன் போட்டு மார்க் வச்சிருந்தோம் இல்லையா, அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ஹைட்டு. ஆம்கோல் ஹைட்டு நம்ம எவ்வளோ மெஷர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நாலரை இன்ச்சு நம்ம மெஷர் பண்ணியிருந்தோம். ஸோ நாலரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம ஆம்கோல் ஹைட்டு வந்து ப்ளவுஸ் எடுக்கும் போதே நாலரை இன்ச்சு தான் நம்ம மார்க் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த நாலரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த நாலரை இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, பட் மேலே என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு கா அரை இன்ச்சு வந்து தையலுக்காக விட்டுருப்போம். அந்த தையலுக்காக அரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது அந்த லைன் அந்த இடத்துல தான் நம்ம தைச்சதுக்கு அப்புறமா தானே நாலரை இன்ச்சு வந்துச்சு. நம்ம ப்ளவுஸில் மெஷர்மெண்ட் எடுக்கும்போது தைச்சதுக்கு அப்புறமா தான் நமக்கு வந்து அந்த நாலரை இன்ச்சு வந்துச்சு. பட் ஆனால் நமக்கு வந்து மேலே ஒரு அரை இன்ச்சு மே மேலே தள்ளி தான் நான் மார்க் பண்ணணும். இப்போ நான் வந்து ப்ளவுஸில் வந்து அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன்ல, அந்த அஞ்சு இன்ச்சை வச்சு நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன். அதில் எவ்வளோ மிஸ்டேக் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் கரெக்ட் பண்ணுறேன். இப்போ செஸ்ட் ரவுண்ட் பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு இன்ச்சு எடுத்தோம். ஸோ முப்பத்தி எட்டு இன்ச்சை நாலால் டிவைட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம நாலாக ஃபோல்ட் பண்ணி தானே வச்சிருக்க போகிறோம். ஸோ அதனால் நாலால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒன்பதரை இன்ச்சு. ஸோ அந்த ஒன்பதரை இன்ச்சில் ஒரு மார்க்கிங் ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு வந்து தையலுக்காக. ஒன்பதரை இன்ச்சுன்றது நம்ம ப்ளவுஸோட செஸ்ட் ரவுண்டு. நெக்ஸ்ட் வந்து ஒன்றரை இன்ச் வந்து அடிஷ்னலாக தையல் கொடுப்போம் இல்லையா, பிரிச்சிக்கிற மாதிரி, அதுக்காக அந்த ஒன்றரை இன்ச்சை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம கீழே வந்து இடுப்பில் டாட்டு பிடிப்போம் இல்லையா, அந்த டாட்டுக்காக நான் தனியாலாம் விடலை, மேலே எவ்வளோ அளவு எடுத்திருக்கோமோ அதே அளவையே நான் வச்சுக்கிட்டேன்.
இப்போ வந்து சீடியை வச்சுட்டு நான் நெக் ஆம்கோல் ரவுண்டு வந்து ட்ரா பண்ணிட்டேன். இப்போ ஆம்கோல் ரவுண்டு செக் பண்ணுங்கள். நம்ம நமக்கு தேவையான ஆம்கோல் ரவுண்டு பார்த்திங்கன்னா ஏழு ஏழு இன்ச்சு. பட் ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஏழரை இன்ச்சு வருது. ஸோ நம்ம நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி நம்ம மார்க் பண்ணணும்னு, அதுதான் அந்த அந்த இடத்துல நமக்கு நமக்கு கரெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கே தெரிஞ்சிடும். நம்ம அப்படி மார்க் பண்ணும்போது ஆம்கோல் ஹைட்டை நம்ம வேறு விதமாக வச்சுருந்தாலுமே நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரை இன்ச்சு நான் மேலே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆம்கோல் ரவுண்டை நான் ட்ரா பண்ணிக்கிறேன். ஆம்கோல் ரவுண்ட் ட்ரா பண்ணேன்னா ஏழு இன்ச்சு கரெக்டாக வரும். ஸோ அந்த அரை இன்ச்சு எதுக்காக மேலே ஏற்றிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து ப்ளவுஸில் மெஷர் பண்ணும்போது ரெடி அளவு தைச்சதுக்கு அப்புறம் உள்ள அளவு தான் எடுத்திருக்கோம். ஏன்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது நம்ம ஒரு அரை இன்ச்சு வந்து தள்ளி ஜாயின் பண்ணிட்டே வருவோம் இல்லையா, அந்த இடத்துக்கு மேலே கொஞ்சம் கிளாத் வேணும். அதுக்காக தான் அந்த அரை இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஆம்கோல் ரவுண்டை செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக ஏழு இன்ச்சு இருக்கும். ஸோ இப்போ ஏழு இன்ச்சு கரெக்டாக இருக்குது எனக்கு. ஸோ அவ்வளோதான். அதே மாதிரி பேக் நெக்கும் ரவுண்ட் நெக்கு தான். ஸோ சீடியை வச்சுட்டே நான் ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றையுமே வந்துட்டு பார்த்து கட் பண்ணிங்க அப்படின்னா எந்த ஒரு மிஸ்டேக்குமே ப்ளவுஸில் வராது. நம்ம பேக் எப்படி கட் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட ஃப்ரண்ட்டும் வரும். ஏன்னா நம்ம பேக் பார்ட்டை அப்படியே போட்டு அதுக்கு மேலே தான் ட்ரா பண்ண போகிறோம். ஸோ பேக் பார்ட்டை கவனமாக கட் பண்ணிக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோன்றதுனால தான். ஸோ இப்போ பேக் பார்ட் கட் பண்ணி முடிச்சாச்சு. கீழே அன்ஈவனாக இருக்கிற கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு செஸ்ட் ரவுண்ட் கிட்ட ஒரு நாச் போட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்தாச்சு. எப்போதுமே ப்ளவுஸில் அந்த பேக் பார்ட் கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஃப்ரண்ட்டு கட் பண்ணுவோம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு ஆப்போசிட் சைடு, அதாவது நம்ம பேக் எந்த பக்கம் கட் பண்ணமோ அதோட ஆப்போசிட் சைடை நாலாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். ஸோ இந்த நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துட்டு கீழே அதே மாதிரி தான் நம்ம அன்ஈவனாக இருக்கும் இல்லையா கிளாத்து, நம்ம எப்படி பேக் பார்ட்டில் அன்ஈவனாக இருந்துச்சுன்னு மார்க் பண்ணோமோ அதே மாதிரி கீழே அன்ஈவனாக இருந்துச்சு அந்த பிசுறு தெரியும். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து ஒரு லைன் போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போது கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக ஒன்றரை இன்ச்சு இதுதான். இதுவும் அதே மாதிரி ஒன்றரை இன்ச்சு தான் எடுத்திருக்கேன். கீழே வந்து கையில் கீழே மடித்து தைப்போம் இல்லையா, அதுக்காக லைனிங் ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா அடித்து திருப்பிடுவோம். ஸோ அது ப்ராப்ளம் இல்லை. இப்போ வந்து நார்மல் ப்ளவுஸுன்றதுனால ஒன்றரை இன்ச்சு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட ஹைட் ஆறு இன்ச்சு. ப்ளவுஸோட ஹைட் ஆறு இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து அந்த ஸ்லீவ் ஜாயினிங்காக அரை இன்ச்சு. இந்த இடத்துல நான் தையலுக்காக அரை இன்ச்சு விட்டுருக்கேன், பார்த்துக்கோங்க. ஆறு இன்ச்சு ரெடி அளவு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து தையலுக்காக விட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மூணு இன்ச்சு கேப்பில் கீழே ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மூணு இன்ச்சு கேப் வந்து ஸ்லீவோட ஹைட்டு இன்க்ரீஸ் ஆகும்போது அந்த அந்த மூணு இன்ச்சுக்கு மேலே போக வேணாம், மூணு இன்ச்சு அளவுலேயே எடுத்துக்கோங்க. அஞ்சு இன்ச்சுக்கு குறைஞ்சி ஸ்லீவோட ஹைட் இருந்துச்சுன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு ஸ்லீவோட ஹைட்டு ஆறு இன்ச்சுன்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆம்கோல் ரவுண்டு நமக்கு ஏழு இன்ச்சு இருந்துச்சு இல்லையா, அந்த ஏழு இன்ச்சில் வச்சுட்டு அந்த லைனில் மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கேன்.
ஸோ கீழ் கை சுற்றளவு அஞ்சு இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக எடுத்துட்டேன். ஸோ இப்போ இதை ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நான் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பையும் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு மிஸ்டேக்கே வராமல் நீங்கள் ப்ளவுஸ் தைக்கலாம். பிகினர்ஸ் கூட இந்த மாதிரி தைக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட ஆம்கோல் ரவுண்டு ஏழு இன்ச்சுன்னு பார்த்தோம். அதில் ஒரு ரெண்டு இன்ச்சு சப்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க, அஞ்சு இன்ச்சு வரும். அஞ்சில் பாதி அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டரை இன்ச்சு. இது எதுக்காக அப்படின்னா நம்ம அந்த வளைவு கொடுப்போம் இல்லையா, அந்த வளைவு எங்கேருந்து வளையணுன்றதுக்காக தான். ஸோ அந்த ரெண்டரை இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணிவிட்டு நம்ம செஸ்ட் ரவுண்டு ஏழு இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது லைட்டாக கர்வ், கீழேயும் லைட்டாக கர்வு, மேலேயும் லைட்டாக கர்வ் கொடுத்து இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான் கர்வ் வரைகிறது. ஸோ ஈஸியாக இந்த மாதிரி நீங்கள் கர்வ் வரையலாம். இப்போ இந்த கேப் இருக்கும் பார்த்துக்கோங்க, அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு மாதிரி ஷார்ப்பாக நிற்கும் அந்த இடத்துல. அதனால லைட்டாக கர்வ் கொடுத்த மாதிரி கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி கீழேயும் ஒரு ஹாஃப் இன்ச்சில் நான் உள் வளைவு வரைஞ்சிக்கிறேன். ஸோ இது ஃப்ரீ ஹேண்டாகவும் வரையலாம். ஃப்ரீ ஹேண்டாக வரைஞ்சிங்கன்னா கொஞ்ச நாள் பல ட்ரா பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஈஸியாக வந்துடும். ஸோ இப்போது கட் பண்ணி எடுத்துகிட்டு சென்டராக வந்து ஒரு நாச் போட்டுக்கோங்க, சிசர் கட் கொடுத்துக்கோங்க. சென்டரில் கொடுக்குற சிசர் கட் ரெண்டுலேயுமே இருக்கணும். அதே மாதிரி செஸ்ட் ரவுண்ட் மார்க் பண்ணோம் இல்லையா ஏழு இன்ச்சில், அதுக்கிட்டையும் ஒரு மார்க் பண்ணி சிசர் கட் கொடுத்துக்கோங்க. ஸோ முன்பக்கம் குழிவு வரைஞ்சிருக்கோம்ல, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்லீவில் எப்போதுமே உள்பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நார்மல் ப்ளவுஸ்னால் ஒரே மாதிரி இருக்கும், உள்பக்கம் எது வெளிப்பக்கம் எதுன்னு தெரியாமல் போயிடும். ஸோ அதுக்காக நான் வந்து அந்த இன்ட்டு மார்க் மாதிரி போட்டு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன், உள்பக்கம் அப்படின்னு தெரியணுன்றதுக்காக. ஸோ அவ்வளோதான், ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்தாச்சு. ப்ளவுஸில் பேக் பார்ட் கட் பண்ணியாச்சு, sleeve கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை அப்படியே விரித்து போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்லீவ் கட் பண்ணது எந்த பக்கம் இருக்கோ, ஸ்லீவ் எந்த பக்கம் கட் பண்ணியிருக்கோமோ அந்த சைடில் ஒரு லைன் போட்டுக்கிறேன், ஸ்ட்ரைட் லைனாக. இந்த லைன் எதுக்காக அப்படின்னா நம்மளோட ப்ளவுஸை கிராஸில் தான் போடுறோம் அப்படின்றது தெரியணுன்றதுக்காக. ஸோ அந்த சைடு ஒரு ரெண்டரை இன்ச்சு, இந்த சைடு ஒரு ரெண்டரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். எல் ஷேப்பில் மார்க் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் ஒரு கிராஸில் ஒரு கோடு போட்டு இணைச்சிக்கோங்க. இப்போ நான் போடுறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் எப்படி சொல்கிறேன்னு. ஸோ இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம பேக் பார்ட்டை போட போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா நம்மளோட ப்ளவுஸ் வந்து கிராஸில் தான் இருக்கான்றது தெரியாது நமக்கு. ஃபுல் கிராஸில் போட்டோம் அப்படின்னா தான் கப் ஷேப் வந்து ப்ராப்பராக இருக்கும், எடி எடுப்பாக தெரியும். இப்போ நான் வந்து மேலே போட்டிருக்கேன், பட் ஆனால் எனக்கு ஃப்ரண்ட் நெக்கு அஞ்சு இன்ச்சு வரணும், எனக்கு கிளாத் பத்தாது. நான் அதனால் இதை கொஞ்சம் கீழே இறக்கி நான் போட்டிருக்கேன். நான் எதுக்காக கீழே இறக்கியிருக்கேன்னு சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு அந்த இடத்துல கிளாத்து பத்துது ஓகேன்னா பார்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா அதே அளவில் அப்படியே கீழே இறக்கி போட்டுக்கோங்க. போட்டுட்டு பேக் பார்ட் நம்ம என்னென்ன மார்க் பண்ணியிருக்கோமோ அது எல்லாத்தையுமே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ பேக்கில் என்னென்ன மார்க்கிங் இருக்குது, செஸ்ட் ரவுண்ட் கிட்ட, நெக்ஸ்ட் வந்து பேக் நெக்கு, கீழே ஹைட்டு எல்லாமே நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ எடுத்துட்டு கீழே மார்க் பண்ணியிருக்கோம்ல, ப்ளவுஸோட ஹைட்டு மார்க் பண்ணோம்ல, பதினொன்றரை ப்ளஸ் அரை பன்னெண்டு இன்ச்சில் மார்க் பண்ணியிருப்போம். ஸோ அந்த இதில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த லைன் எதுக்காகனா உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் போட்டு காட்டுறேன். உங்களுக்கு மேலே போடுற கோடு ஈஸியாக இருக்கும். சரி, நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட்டோட ஹைட்டு பார்த்தோம். ஃப்ரண்ட்டு ஹைட் வந்து பதினொன்று இன்ச்சு ப்ளஸ் கீழே ஜாயினிங்காக நான் ஒரு அரை இன்ச்சு எடுத்துக்கிறேன். பதினொன்று ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா எதுக்காக எடுத்துக்கிறேன்னா, நம்ம கீழே பட்டியும் ஃப்ரண்ட் பார்ட்டும் கட் பண்ணுவோம், ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக நான் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். ஸோ பதினொன்றரை இன்ச்சு நான் மொத்தமாக எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஒன்றரை இன்ச்சு தையலையும் போட்டுக்கோங்க. கொக்கி பக்கம் வந்து கொக்கி ப தைக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சில் ஒரு மார்க் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து கழுத்தகலம் கழுத்தகலம் அதுக்கப்புறமா தான் மார்க் பண்ணுறேன். கால் இன்ச்சு கொக்கி தைக்கிறதுக்காக இருக்குல்ல, அதுக்கப்புறம் ரெண்டரை ரெண்டே கால் இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இதுதான் front height. So front mark பண்ணுறது. இப்போ ஃப்ரண்ட்டோட ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு இன்ச்சு. ஸோ நம்ம ஆறு இன்ச்சு பேக் நெக் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மார்க்கிங் இருக்குது. அதுக்கு மேலே அஞ்சு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே இருந்தும் நம்ம அஞ்சு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் ஜாயினிங்காக அரை இன்ச்சு ப்ளஸ் அஞ்சு இன்ச்சு, ஸோ அஞ்சரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ ஷோல்டர் ஜாயினிங்காக அது உள்ள அரை இன்ச்சு சேர்த்து அஞ்சரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். கழுத்தை எப்போதுமே கிராஸ் பீஸாக கொடுக்கும்போது ஒரு கால் இன்ச்சு வந்து கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு மட்டும் இறக்கிக்கோங்க. இப்போ நான் இறக்கி லைட்டாக இந்த கால் இன்ச்சில் கீழே இறக்கி மார்க் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்கம் குழிவு, அதாவது ஃப்ரண்ட் கைக்கு குழிவு வெட்டணும் இல்லையா, அதே மாதிரி முன்பக்கமும் ஒரு குழிவு லைட்டாக ஒரு ஒரு ஹாஃப் இன்ச்சு அளவில் உள்ளார இறக்கி நான் வரைஞ்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு கீழே சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணுறேன்னா, கழுத்து அகலம் வந்து ரெண்டே கால் இன்ச்சு வச்சுருந்தோம். ரெண்டே கால் ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக. ஸோ அந்த அளவை மார்க் பண்ணிக்கோங்க. அந்த டாட்டு பிடிப்போம் இல்லையா, அந்த டாட்டுக்காக தான் அந்த ஒன்றே கால் இன்ச்சு. அதே மாதிரி கொக்கி பக்கம் மார்க் பண்ணோம்ல மூன்றரை இன்ச்சுன்னு, அந்த மூன்றரை இன்ச்சு ப்ளஸ் ஒரு இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். இந்த ஒரு இன்ச்சு எதுக்காக அப்படின்னா, மேலே அந்த நெக்கு கழுத்துக்கு கால் இன்ச்சு கிராஸ் பீஸு, அடுத்தது வந்து கீழே வந்து அந்த டாட்டு பிடிப்போம்ல அதுக்காக கீழே தையலுக்காக சேர்த்து மொத்தமாக நான் ஒரு இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ சைடில் நம்ம ஆறு இன்ச்சு பார்த்தோம், அந்த ஃப்ரண்ட்டு சைடு அந்த ஆறு இன்ச்சையும் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டி அந்த பிக் டாட் இருக்கு இல்லையா, அந்த பெரிய டாட்டோட உயரம் பார்த்ததும் ரெண்டரை இன்ச்சு பார்த்தோம். ஸோ அந்த ரெண்டரை இன்ச்சையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட பட் அந்த ஃப்ரண்ட்டு ஹைட்டு நம்ம பார்த்தோம்ல எட்டரை இன்ச்சில் பார்த்தோம். ஸோ அந்த எட்டரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அப்படி மார்க் பண்ணாலும் பண்ணலாம். கீழே இருந்து ரெண்டரை இன்ச்சு மேலே ஏற்றி அந்த டாட்டோட ஹைட்டுன்னு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருந்துச்சோ நான் அதை தான் மார்க் பண்ணுறேன்.
ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம் சென்டர் டாட்டு பிடிக்கணும். ஸோ ச கொக்கி பக்கம் உள்ள டாட் வந்து சென்டராக இருக்கும். நம்ம அஞ்சு இன்ச்சு, நான் மூன்றரை ப்ளஸ் ஒன்றரை நான் அரை, சாரி மூன்றரை ப்ளஸ் ஒன்று நாலரை எடுத்திருந்தோம். நாலரையில் பாதியாக எடுத்து அந்த மார்க்கிங் வச்சு லைன் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இது ரெண்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒன்றே கால் இருக்குது. ஸோ அந்த ஒன்றே கால் இன்ச்சு ஓகே. அவங்களோட அளவு ப்ளவுஸ்லேயும் அவ்வளோதான் இங்கே டிஸ்டன்ஸ் இருந்துச்சு. நான் அதனால் ஒன்றே கால் இன்ச்சே வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணி எடுத்தாச்சு, சாரி மார்க் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துறோம். அந்த சைடில் எடு கட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதை வந்து நம்ம கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுக்கறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணும்போது அந்த சைடில் இருக்கிற பீஸே வந்து உங்களுக்கு கழு கழுத்து கிராஸுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து ரவுண்ட் நெக்கு தான். ஸோ அதை ட்ரா பண்ண மறந்துட்டேன், அதையும் ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். பேக் ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு செஸ்ட் ரவுண்ட் கிட்ட ஒரு சிசர் கட்டு, நான் அந்த டாட் ரெண்டு இது இருக்கு இல்லையா அதுக்கிட்டையும் சிசர் கட்டு, கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டுக்கிட்ட சிசர் கட். ஸோ அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு பேக்கு தெரிகிறதுக்காக இன்ட்டு மார்க். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணியாச்சு. கிராஸ் சொன்னோம் இல்லையா, கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுப்போம்ல, இது நார்மல் ப்ளவுஸ் கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுக்கறதுக்காக அந்த இருக்கிற கிளாத்தில் நம்ம அந்த சைடாக கட் பண்ணதே கிராஸாக தான் கட் பண்ணியிருப்போம். ஸோ அதில் ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இது இது வந்து கழுத்து கிராஸுக்கு போதுமானதாக இருக்கும். நெக்கும் உங்களுக்கு ரொம்ப ஹைட் இல்லை. ஸோ அதனால் இதுவே போதுமாக இருக்கும். ஸோ இப்போ அடுத்தது வந்து பட்டி கட் பண்ண போகிறோம். எல்லாமே கட் பண்ணியாச்சு. ஃபைனலாக ஃபட் பட்டி மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ இதை பட்டி கட் பண்ணுறதுக்கு நம்ம கட் பண்ண பேக் பார்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டு ரெண்டையும் ஒன்றுக்கு மேலே ஒன்றா போட்டுக்கோங்க. ஒன்று மேலே ஒன்றா போடும்போது எல்லாமே ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதாவது ஷோல்டரு, செஸ்ட் ரவுண்டு, கொக்கி பக்கம் எல்லாமே ஈவனாக இருக்கிறதான மாதிரி வச்சு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. நம்ம பேக் பார்ட் கட் பண்ணதில் சைடில் வந்து கொஞ்சம் கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த கிளாத்தை நம்ம வந்து பட்டிக்காக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நான் இப்போ வந்து அந்த ஃபோல் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை எடுத்திருக்கேன். ஈவனாக வந்து மா வச்சுக்கோங்க. கீழே மேலே கீழே இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஈவனாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு கீழே வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இது வந்து அந்த மடித்து தைக்கிறதுக்காக தான். கீழே மடித்து தைப்போம் இல்லையா பட்டியில், அதுக்காக ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் வந்து லைன் போட்டு எடுத்துக்கிறேன். சைடுலையும் வந்து ஈவனாக வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பட்டியோட அகலம் எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். ஸோ அந்த அல அகலம் வந்து ஒரு நாச்சுலேருந்து அடுத்த நாச் வரைக்கும் வச்சு ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதரை இன்ச்சு இருக்குது.
ஸோ உங்களுக்கு அந்த பட்டியோட அகலம் எவ்வளோ வருதோ அந்த அளவு வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு வர்ற அளவுகளை நான் மெஷர் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து நான் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வருதோ அது கூட ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுக்கிறதுனால கூட வருது அப்படின்னா பிரச்சனை இல்லை, பத்தாமல் போயிடக்கூடாது, அதுக்காக தான். ஸோ இதை மா மார்க் பண்ணி முடிச்சுட்டு ஒன்றரை இன்ச்சு நம்ம தையலுக்காக விட்டுருந்தோம் இல்லையா, அதையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பட்டி கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்டி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஷேப்பாக வந்து கிடைக்கும். அதுக்காக தான் சில பேருக்கு வந்து கீழே பட்டி வந்து ரொம்ப சின்னதாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ப்ராப்ளமும் வராது. இப்போ நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு தான் ஹைட்டு கம்மி பண்ணியிருக்கோம். பட் ஆனாலும் பட்டியோட ஷேப் வந்து ரொம்ப குட்டியாக போகாமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி பட்டி கட் பண்ணுறது. இந்த ஹைட்டு பட்டியோட ஹைட் எடுக்கும்போது ஒரு அரை இன்ச் மட்டும் மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த அரை இன்ச்சு எதுக்காக அப்படின்னா ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போது அந்த அரை இன்ச்சு கிளாஷ் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் லைட்டாக ஒரு கர்வ் கொடுத்துக்கோங்க. ரொம்ப இறக்கி வரைய வேணாம், ஏன்னா பட்டியே ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. அதனால் லைட்டாக ஒரு கர்வ் கொடுத்து யூ ஷேப்பில் வர்ற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், பட்டி பார்ட் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயும் வந்து கொக்கி பக்கம் தெரியறதுக்காக ஒரு நாச் போட்டுக்கோங்க. உள் பக்கம் வெளி பக்கமுங்க இன்ட்டு மார்க் போட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், பட்டி ரெடி பண்ணியாச்சு, ஸ்லீவும் ரெடி பண்ணியாச்சு. ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு தேவையான எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த அளவு இதே மாதிரி உங்களோட ப்ளவுஸ்லையும் என்னென்ன அளவுகள் இருக்கோ அதை மெஷர் பண்ணி மார்க் பண்ணி கட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து நான் கிளியர் பண்ணி சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.